இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எழுத்தாளர், சிறந்த கலைஞர். அவர் இந்த சினிமா துறைக்காக ஒரு அருமையான படத்தை, சினிமாவை காப்பாற்றுங்க. உண்மையிலே இன்னைக்கு காலத்துக்கேற்ற டைட்டில், சினிமாவை காப்பாற்றினால் யாராலும் வாழ முடியாது, அந்த குடும்பமே நாசமாகிவிடும் என்று, அந்த வம்சமே அழிந்து போய்விடும் என்று அருமை இயக்குனர், சினிமாவை நேசிக்கும் இயக்குனர் பேரரசு அவர்கள் திருப்பாச்சி, சிவகாசி, பட்டை கிளப்புற, பட்டாசு கிளப்புற படங்களை தந்தவர், சினிமாவை நேசிப்பவர். அவர் அருமையாக சொன்னார்கள். இங்கே இளைய தளபதி vijay அவர்களை கமர்ஷியல் லெவலுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் பேரரசு அவர்களும் இயக்குனர் வெங்கடேஷ் அவர்களும் என்று சொன்னால் எல்லாராலும் மறுக்க முடியாத உண்மை என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்படி ஒரு அருமையான விழாவில் ரவிராஜா அவர்கள் சினிமாவை உயிராக, ரத்தமும் நாணமாக நேசிப்பவர். அதனால் தான் அவர் தவம் இருந்து இப்படி ஒரு அருமையான சினிமாவுக்காக ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். கண்டிப்பாக சினிமாவை காப்பாற்றுவோம் என்கிற திரைப்படம் எல்லோராலும் பாராட்டப்பட்டு, குறிப்பாக சினிமாவால் பாராட்டப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இப்படி ஒரு அருமையான விழாவை, இப்படி ஒரு அருமையான படத்தை தந்த ரவிராஜாவை எவ்வளவு போற்றினாலும் எவ்வளவு பெருமைப்படுத்தினாலும் தகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கண்டிப்பாக ரவிராஜா போன்றவர்கள் சினிமாவில் பெரிய நட்சத்திரங்களை வைத்து திரைப்படங்களை இயக்க வேண்டும் என்பதை இம்மேடை மூலமாக தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.